ஒரு சூழ்நிலை வருது, சுச்சுவேஷன் வருது, இல்லை ஒரு பிரச்சனை வருது உங்கள் வாழ்க்கையிலனா, உறவுகள் முக்கியமாக நீங்கள் வந்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். ஸோ உங்களை ஒரு தப்பானவர்னு ஒருத்தர் நினச்சிட்டு போனால் கூட விட்டுடுங்க. டைம், காலம் தான் அதுக்கு பதில் சொல்லும். உங்கள் சைடு ஆஃப் the story இருக்கும் இல்லையா, உங்கள் சைட்லேருந்து ஒரு வாதம் இருக்கும், ஒரு உண்மை இருக்கும். சொல்லி சொல்லியும் புரியாமல் நொந்து போகிற ஒரு சூழல் வரையும் நிறைய பேர் வாழ்க்கையில் நான் பார்க்குறேன். Don't worry, பொறுமையாக இருங்க, பொறுமையை கடைபிடிங்க. Time will tell your side of the story. காலம் வந்து உங்கள் சைடான ஸ்டோரி நியாயங்களை வந்து தன்னை போல் வெளியே கொண்டு வரும், புரிதலையும் கொண்டு வரும். அந்த நேரத்தில் அது கஷ்டமாக தெரியும், என்னடா நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே, நம்மளை தப்பாக எடுத்துக்கிறாங்களே அப்படின்னு. But yes, the answer is patience and time will definitely bring your side of story out. வாழ்க்கையை பற்றி, சுச்சுவேஷன்ஸ் பற்றி ரொம்ப திங்க் பண்ணாதீங்க. இது எப்படி நான் சொல்கிறேன்னா, அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. உங்களுக்கு விடை கிடைக்காது, ஆன்சர் கிடைக்காது. ரொம்ப திங்க் பண்ணுறதுனால லைஃப்பில் எதுக்குமே விடை கிடைக்காது. வாழ்க்கையை முழுசாக வாழுங்க, இறங்கி வாழ ஆரம்பிங்க. டெய்லி உங்கள் வாழ்க்கையை ரொம்ப தலையில் வாழாமல் ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் உங்களுக்கு என்ன தோணுதோ, எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ முழுமையாக வாழுங்க. தன்னை போல ஒரு புரிதல் வரும். ஒரு ஒரு மனிதனுக்கும் புரிதல் ஒரு ஒரு விதமாக வரும். அவங்கவுங்களுக்கு தன்னை போல வர புரிதல் தான் சரியான புரிதல். இப்போ நான் இதை சொல்கிறேன்றதுக்காக நான் இது வரைக்கும் பேசினதெல்லாம் உங்கள் லைஃப்க்கு அப்ளை ஆகுமானா, நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அது உங்கள் புரிதல். That is the reality. So அதனால் ரொம்ப தலையில் போட்டு உருட்டிக்காமல் don't think too much and waste your time. Start living life. உங்கள் வாழ்க்கைக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு ஒருத்தருக்கும் கிடைக்கும். நீங்கள் முழுசாக முதல்ல வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். இந்த கேள்விக்கு தன்னை போல உங்களுக்கு விடை கிடைக்கும்.